வணக்கம். கிருஸ்து ராஜ் கல்லூரி திருச்சி. இன்று ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது கிருஸ்து ராஜ் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெறுகிறது. அனைத்து தரப்பு மாணவ மாணவியரும் ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக பணியாளர்கள் மற்றும் உள்ள அனைத்து பணியாளர்களும் இணைந்து இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை நடத்துகிறோம். எங்கள் கல்லூரி தலைவர் முனைவர் ஏ அருணாச்சலம் ஒரு சிறந்த கல்வியாளர் என்ற பெயரையும் தாண்டி பல கல்வி நிறுவனங்களை உருவாக்கிய பிதாமகன் என்றும் கூறலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தின் முதல் பதிவாளராகவும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முதல் பதி பதிவாளராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்று அதன் பின்பு தஞ்சையில் ஒரு கல்லூரியையும் திருச்சியில் நமது கிருஸ்து ராஜ் கல்லூரியையும் தொடங்கி சீரிய முறையில் கல்வி பணியாற்றி வருகிறார். அவரது தலைமையின் கீழ் முதல்வராகிய நானும் ஏனைய ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக பணியாளர்களும் சிறப்பான முறையிலே பணி செய்து வருகிறோம். இந்த சமத்துவ பொங்கலின் நோக்கம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது எங்கள் கல்லூரியின் கொள்கை. எங்கள் கல்லூரி தலைவர் முனைவர் அருணாச்சலம் அவர்களின் கொள்கை எம்மதமும் சம்மதம் என்பது. மத வேறுபாடு இன்றி, எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இன்றி அனைவரும் ஒன்றிணைந்து தத்தமது வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவும் நாம் சார்ந்திருக்கின்ற இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காகவும் பணி செய்ய வேண்டும் என்பதை எங்களது கல்லூரியின் கொள்கையாகும். அந்த வகையிலே இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்வும் எங்களது மாணவ மாணவியருக்கும் எங்களது ஆசிரியர் மற்றும் பணியாளர் அவர்களுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அனைவரும் கிருஸ்து ராஜ் கல்லூரிக்கு வாருங்கள். பொங்கல் விழாவில் மட்டுமல்ல, எங்கள் கல்லூரியில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கு பெற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.